வணக்கம். ஜாதகத்தில் 4ஆம் இடம், லக்கினத்திலிருந்து 4ஆம் இடம் எவ்விதமான பலனை ஜாதகர்களுக்கு தரும், அது எவ்வாறு அமைந்தால் யோக பலனை அடைய முடியும் என்ற விவரங்களை இந்த வீடியோவிலே பேசி வெளியிடுகிறேன். இந்த வீடியோவை காணும் நேயர்கள் இந்த சிறிய வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லக்கினத்திலிருந்து 4ஆம் இடம் என்பது ஒரு கேந்திரஸ்தானம். 12 ராசிகளை 1, 4, 7, 10 என்று 4 பிரிவாக பிரித்தால் ஒவ்வொரு பிரிவும் அது கேந்திரமாகிறது. அந்த ராசிகள் கேந்திர ராசிகள் என்ற ஒரு அமைப்பை ஆதிகாலத்திலே ரிஷிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கேந்திர ஸ்தானங்களிலே கிரகங்கள் அமைந்தால் நல்ல வலுப்பெறும் என்றும் உரிய பலன்களை வலுவாக ஜாதகர்களுக்கு வழங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கேந்திர ஸ்தானங்கள் முக்கியமான இடங்கள் என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 4வது இடம், 4ஆம் ஸ்தானம், 4ஆம் வீடு, இவை அனைத்தும் ஒன்றைத்தான் குறிக்கும். 4வது ராசி, லக்கினத்திலிருந்து 4வது ராசி கேந்திரம், அது சுகஸ்தானம் என்று சொல்லப்படும். அடுத்து அந்த இடம் மிக முக்கியமாக தாயாரை பற்றியும் தாயாரினுடைய ஆசி, அன்பு போன்றவற்றையும் தாயாரின் சொத்துக்களை பற்றியும் தாயாரின் சுக ஜீவனம் பற்றியும் சொல்லக்கூடிய இடமாகலால் மாதுருஸ்தானம் என்றும் சொல்லப்படும். இந்த சுகஸ்தானம், 4ஆம் இடமான சுகஸ்தானம் ஒரு சுபகிரக வீடாக அமைந்து அந்த வீட்டிலே ஒரு சுபகிரகம் இருந்து அந்த கிரகத்தை குரு, சுக்கிரன் போன்றவர்கள் பார்த்தால் அந்த ஜாதகன் செல்வந்தனாக நன்று கல்வி பெற்றவனாக, புகழுடையவனாக, நல்ல அழகுடையவனாக திகழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே கருத்தை நாலாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமைந்து அந்த சுக்கிரனை குரு பார்த்து இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலே புதன் இருந்தால் அவன் பண்டிதன், வித்துவான், அனைத்தும் அறிந்த அறிவாளி, ஒரு பிரபு வீட்டு பிள்ளையாக பிறந்து செல்வந்தனாக வாழ்வான். வாகன வசதிகளோடு அவன் வாழ்க்கை சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் இடம் தாயார், வாகனம், குடியிருக்கும் வீடு, கல்வி, இதர சொத்துக்கள், நிலபுலன்கள், தோட்டங்கள், கிணறு, குளம் போன்றவற்றையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடம். மனித அங்கங்களிலே மூக்கை குறிக்கும், இடதுபுற மார்பையும் இடதுபுற தொடையையும் குறிக்கும் இடம் நாலாம் இடம். எனவே இது மூக்கை குறிப்பதால் இதிலே பிறந்த இந்த நாலாம் இடத்திலே சுபகிரகங்கள் அமையப்பெற்று சிறப்பாக ஜாதக அமைப்பை பெற்ற ஜாதகன் நறுமணமுள்ள வாசனை திரவியங்களை நுகர்வதிலே அதிக பிரியமுடையவனாக இருப்பான் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்தானம் குடியிருக்கும் வீடை பற்றி முக்கியமாக சொல்லுகிறது. அந்த வீடு அழகான வீடாக அவனுக்கு அமையுமா, குடிசை வீடாக அமையுமா, பழைய வீடாக அமையுமா, பூர்வீக வீடாக அமையுமா என்ற கருத்துக்களை எல்லாம் இந்த நாலாம் இடத்தை வைத்து கணித்து பலன் அறியலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பை வைத்தும் இந்த நாலாம் இடத்தை பார்க்கும் கிரகத்தின் அமைப்பை வைத்தும் இவ்வாறான தீர்மானங்களை எளிதாக கண்டுபிடிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜாதகன் கல்வியிலே சிறந்தவனா, அறிவாற்றல் உடையவனா, பொது அறிவு, உலகத்தை பற்றிய பொது அறிவு பெற்றவனா என்பதையெல்லாம் இந்த நாலாம் இடத்தை வைத்தே கணிக்க முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு ஜாதகன் நல்ல சுகபோகமான வாழ்க்கைக்கு தேவையான வாகனத்தை பெற முடியுமா, வாகன யோகம் உண்டா, எவ்வாறான வாகனம் அவனுக்கு கிடைக்கும் என்ற விவரங்களை கூட இந்த 4ஆம் இடத்தை ஆராய்ந்து பலனை சொல்லலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தாயார், வீடு, வாகனம், கல்வி, இதர குடும்ப சொத்துக்கள், ஜாதகருக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்களா அல்லது ஜாதகன் உழைத்து சம்பாதிக்க கூடிய சொத்துக்களா என்பதையெல்லாம் இந்த 4ஆம் இடத்தை ஆராய்ந்து பலன் சொல்லலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடத்திலே சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்கள், நல்ல விதமாக சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் அந்த ஜாதகனுக்கு கிட்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியை பற்றி 7ஆம் இடம் சொன்னாலும் கூட 4ஆம் இடத்திலே மனைவியினுடைய சுகம், ஜாதகர் மனைவியுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை போன்ற விவரங்களையும் கூட இந்த 4ஆம் இடத்தின் மூலம் அறியலாம் என்றும் சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தாய்வழி உறவினர்கள், தாய்வழி மாமா, மாமாவின் பிள்ளைகள் போன்றவர்களையெல்லாம் அவர்களது உறவு நிலைகளை எல்லாம் அறிய முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் நன்றாக ஒரு ஜாதகத்திலே அமையப்பெற்றால் அந்த ஜாதகன் உறுதியாக கல்விகளிலே சிறந்தவனாக திகழ்ந்து உழைத்து பணிபுரிந்து அல்லது வியாபாரம் வணிகம் செய்து பொருளீட்டும் ஒரு செல்வந்தனாக இருப்பான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் சுகஸ்தானம் ஆகியால் அந்த ஜாதகனுடைய சுக போகங்கள் எவ்வாறு அமையும் என்பதையெல்லாம் இந்த 4ஆம் இடத்தை வைத்து கணித்து விடலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம், 2ஆம் இடம், லக்னாதிபதி 10ஆம் இடம் இவைகளெல்லாம் சீராக அமையப்பெற்ற ஒரு ஜாதகன் உயர்ந்த நிலையிலே இருப்பான். கண்டிப்பாக அவன் செல்வந்தனாக இருப்பான். வாகன வசதிகளை பெற்றிருப்பான். நல்ல குடும்ப அமைப்பை பெற்றிருப்பான். வாணிபத்திலோ அல்லது ஜீவனத்துக்கு உரிய தொழிலிலோ பதவியிலோ உயர்ந்தவனாக திகழ்வான் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் லக்கினாதிபதியின் தொடர்பை, லக்கினத்தின் தொடர்பை பெற்றால் அந்த ஜாதகன் நல்ல யோகசாலியாக திகழ்வான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் கேந்திர ஸ்தானமாகையால் ஒரு திரிகோண இடமான 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த திரிகோண கிரகங்களின் சம்பந்தத்தை 4ஆம் இடம் பெறும்போது யோகசாலியாக அந்த ஜாதகன் திகழ்வான். யோகத்தின் அடிப்படையிலே அவன் வாழ்க்கை நல்ல உயர்ந்த நிலையை அடையும், நல்ல பதவியை பெறுவான். மக்கள் புகழும் அளவுக்கு அவனுடைய புகழ் உயரும். எனவே 4ஆம் இடம் சிறப்பாக அமையும் போது அந்த ஜாதகன் நல்ல சுகபோகங்களை அனுபவிப்பான். சீமானாக செல்வந்தனாக திகழ்வான். கல்வி அறிவு பெற்ற ஒரு பண்டிதனாக இருப்பான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் மிக முக்கியமான ஒரு கேந்திரஸ்தானம். வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு 4ஆம் இடம் கண்டிப்பாக சுப கிரகங்கள் அமர்ந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டால் நல்ல அழகிய வீடும் கலைநயம் மிக்க ஒரு கோட்டை போன்ற வீடும் நல்ல அதிகமான நிலபுலன்களும் ஆஸ்திகளும் உடைய ஜாதகர்களாக அந்த ஜாதகர்கள் திகழ முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 4ஆம் இடம் சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம். அந்த ஸ்தானத்தின் பலன்கள் தாயார், வாகனம், வீடு, கல்வி, சொத்துக்கள் என்பதால் அந்த ஸ்தானம் வாழ்க்கைக்கு நல்ல உன்னதமான உயர்வான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு ஸ்தானம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நிறைய ஜோதிட வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் மிக எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே ஜோதிட விதிகளையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் விளக்கி பேசியிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து ஜோதிட நுட்பங்களை நீங்கள் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.